Hi, welcome to learn English. டைட்டிலில் சொன்ன மாதிரி இந்த twenty three years teaching experience இதிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, அதாவது spoken English ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கிற முடியுது. அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, நல்லா ட்ரைனிங் எடுத்துக்கிடுவாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. என்னுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் சில பேர் இந்த மாதிரி டவுட்டோடு இருப்பாங்க. அவங்கள செப்பரேட்டாக ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு செப்பரேட்டான ப்ராக்டிஸ் நான் கொடுப்பேன். அப்படி கொடுக்குறப்ப அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அதனுடைய ரிசல்ட் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்கும். அவங்களால சென்டென்சஸ் எழுத முடியும், பேச முடியும். ஆனால் எழுதுறது ரைட்டாக தப்பா அப்படிங்கிற டவுட் இருந்துகிட்டே இருக்கும். அந்த டவுட்டை சில ப்ராக்டிசஸ் கொடுத்து நான் கிளியர் பண்ண உடனே ஈஸியாக பேசுவாங்க, ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் தான் பண்ண போகிறோம்.
இது
ஸ்டார்டிங் வீடியோ, இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணி வர்ற வீடியோஸ் நம்பர் நான் கொடுக்குறேன். அந்த நம்பர் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷில் பேச முடியும். இந்த வீடியோவில் டூ ஆர் த்ரீ வேர்ட்ஸில் வர்ற சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். ஈஸியிலேருந்து டிஃபிகல்ட்டி லெவல் வரையும் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப அடிப்படை, அதாவது பேசிக் ட்ரைனர்ஸ்க்காக. ஆவரேஜ் அண்டு ஹை லெவல் லேர்னர்ஸ்க்கு இந்த ப்ராக்டிஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ சாதாரண வார்த்தைகள், அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தைகள், அதை வேர்ப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கோ அப்படின்னா போ, ரன் அப்படின்னா ஓடுறது, ஸ்பீக்னா பேசுறது, ஈட் சாப்பிடு, ரைட் எழுது. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் ரொம்ப கேஷுவலாக நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகளுக்கு இங்கிலீஷ் ஃபார்ம் உங்களுக்கு தெரியும். புது புது வார்த்தைகள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, வேர்ப்ஸ் எப்படி லேர்ன் பண்ணுறது அப்படின்னு ஒரு செப்பரேட் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. தமிழில் பேசுகிறப்ப எப்படி வார்த்தைகளை சேர்த்து பேசுகிறோமோ அதே மாதிரி தான் இங்கிலீஷும். ஸோ இங்கிலீஷ் வார்த்தைகள் தெரியலைன்னா உங்களால் இங்கிலீஷ் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியாது. இது எல்லாமே செயல், வேலையை குறிக்கும் வார்த்தைகள். கோ, ரன், இது எல்லாமே வேர்ப்ஸ். இந்த வேர்போட past form, past participle form தெரிஞ்சுக்கிறணும். அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எந்த வார்த்தைகளுக்கு மீனிங்கும் உங்களுக்கு தெரியும். ஐ அப்படின்னா நான், வி அப்படின்னா நாங்கள், யூ நீ நீங்கள், ரெண்டுக்குமே யூ தான். ஹி அவர் அவன், இட் இது. ஸோ இதுவும் உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளையும் சேர்த்து வாக்கியங்களாக பார்க்க போகிறோம். முதல்ல தமிழில் பாருங்களேன், ரொம்ப ஈஸி. நான் வருகிறேன் நிகழ்காலம், நான் வந்தேன் கடந்த காலம், அதாவது வந்துட்டேன், நடந்து முடிஞ்சிருச்சு அந்த செயல். நான் வருவேன், இனிமே நான் வருவேன், அப்போ எதிர்காலம். இதுதான் பேஸ். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை இங்கிலீஷில் simple present tense, simple past tense, simple future tense, அவ்வளோதான். இப்போ நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, வருகிறேன் கம், கம்னா வா, வருதல். ஸோ நான் வா அப்படின்னு சொல்ல மாட்டோம் தமிழில், நான் வருகிறேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ I come. இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாமா? இந்த ரெண்டு வார்த்தைகளை வச்சு I come. இதே மாதிரி வாக்கியங்கள் நிறைய ஃப்ரேம் பண்ண முடியும் உங்களால். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கா? அவ்வளோதான். இதனுடைய பாஸ்ட் ஃபார்ம், அதாவது அந்த வேலை நடந்து முடிஞ்சிருச்சு.
ஸோ இந்த கம் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இப்போ I came, நான் வந்தேன். I will come, நான் வருவேன். இந்த மாதிரி எதிர்காலத்தில் சொல்கிறோம், அப்படி சொல்கிறப்ப வில் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்படித்தான் வாக்கிய உருவாக்கம், அதாவது சென்டென்ஸ் ஃபார்மேஷன். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி, சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் எப்படி இருக்கும், சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். ஐ ரைட், நான் எழுதுகிறேன். ஐ ரோட், நான் எழுதினேன். ரைட்டோட past tense wrote. I will write, நான் எழுதுவேன். இது எல்லாமே வாக்கியங்கள் தான். ஐ ரைட் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம், ஐ ரோட் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம். இதனுடைய ஸ்ட்ரக்சர் பாருங்கள். ஐ அப்படிங்கிறது Subject, Subject னு சொல்லுவோம். ரைட் அப்படிங்கிறது verb. So S plus V, அவ்வளோதான். அதே மாதிரி ஐ ரோட், அதுவும் S plus V. I will write, இந்த will write அப்படிங்கிறது Verb, அந்த வில்லும் வேர்போட சேர்ந்துருது. அப்போ I subject, I will write. இதே ஸ்ட்ரக்சரில் ரெண்டு வார்த்தைகள் இல்லை மூணு வார்த்தைகள், அந்த வில் சேர்த்தோம்னா மூணு வார்த்தைகள், அவ்வளோதான். He rights அப்படின்னு இருக்கு பாருங்களேன், இந்த வேர்போட எஸ் ஆட் ஆயிருக்கு. இதை பற்றி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒரு டென்ஸ் யூஸ் பண்ணுறப்ப அதனுடைய ரூல் நம்மளுக்கு நல்லா மனப்பாடமாக தெரியணும். இப்போ இந்த சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் ரூல் பாருங்கள். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுறப்ப வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். எப்போ ஆட் பண்ணுறோம்? Subject வந்து சிங்குலராக இருந்துச்சுன்னா. இங்கே எது Subject? He, அது சிங்குலர், அதாவது ஒருமை. ஸோ ஒருமை வர்றப்ப வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். He writes. You write, you அப்படிங்கிறது பன்மையாயிருது. ஸோ ஒருத்தருக்கும் யூ தான், நிறையா பேர் இருந்தாலும் யூ தான், பட் பன்மையாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். You write, இங்கே வேர்போட எஸ் ஆட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டென்ஸுக்கும் ஒரு ரூல் இருக்கும், அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ உங்களால் சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஈஸியாக பண்ண முடியும் பாருங்கள். நீங்கள் எத்தனை வாக்கியங்கள் உருவாக்குறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அவர் பாடுகிறார், நிகழ்காலம். அவர் வாசிக்கிறார். இப்போ வாசிக்கிறதுக்கு, பாடுறதுக்கு, பேசுகிறதுக்கு என்ன இங்கிலீஷில் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். இதெல்லாம் ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற வார்த்தைகள், அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தைகள். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வச்சு இந்த சென்டென்சஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ண போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ சென்டென்சஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணுறீங்க. He sings, he reads, he speaks. இந்த மூணு வாக்கியங்களும் எந்த காலத்தில் இருக்குது, அதாவது எந்த டென்ஸில் இருக்குது? எல்லாமே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. அப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் உடனே உங்களுக்கு எந்த ரூல் ஞாபகத்துக்கு வரணும்? சிங்குலர் Subject இருந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். அப்போ எல்லா சென்டென்சஸ்லேயும் சிங்குலர் Subject தான், வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் எந்த வாக்கியங்களை ஃப்ரேம் பண்ணுங்கள். இதில் நான் நிகழ்காலமும் கொடுத்துருக்கேன், கடந்த காலமும் கொடுத்துருக்கேன், எதிர்காலமும் கொடுத்துருக்கேன். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு அந்த ஓடுறதுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படின்னு யோசிங்க. அதை ஈஸியாக அவங்களால சென்டென்ஸில் கொண்டு வர முடியும்.
அவ்வளோதான். இப்போ சிக்ஸ் சென்டென்சஸ் நீங்கள் ஃப்ரேம் பண்ணிட்டீங்க. He runs, he ரேன், ரன்னோட பாஸ்ட் டென்ஸ் ரேன் அப்படின்னு மைண்டில் இருக்கணும். எப்போவுமே ரெடியாக மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கணும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான வேர்ப்ஸ்க்கு பாஸ்ட் ஃபார்ம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்த செட் ஆஃப் சென்டென்சஸ் தமிழில் கொடுத்துருக்கேன், அதை வாட்ச் பாருங்கள். இதுவும் நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. இங்கே நான் வேறு வேறு Verb கொடுத்துருக்கேன். எழுதுறதுக்கு ரைட், you right. Okay, அந்த யூ அப்படிங்கிறது சிங்குலர் ப்ளூரல் ரெண்டுக்குமே யூ தான். அப்போ பன்மையாக தான் நம்ம கன்சிடர் பண்ணுறோம். அதனால வேர்போட எஸ் ஆட் பண்ணல. அதே மாதிரி அவர்கள் நேற்று தூங்கினர், தூங்குறதுக்கு ஸ்லீப், அதோட past tense slept, they slept yesterday, yesterday they slept அப்படின்னு சொல்லலாம். இதில் பாருங்கள், நிறைய வார்த்தைகள் இருக்குது. We will go to college tomorrow, tomorrow we will go to college. மாணவன் படிக்கிறார், மாணவர்கள் படிக்கிறார்கள், மாணவர்கள் படிப்பார்கள். எல்லாமே நிகழ்காலம். கடைசி ஒரு சென்டென்ஸ் மட்டும் எதிர்காலம். ஸோ ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் ரூல் அப்ளை பண்ணியிருக்கோம் பாருங்கள். ப்ரெசன்ட் டென்ஸோடைய ரூல், ஸ்டூடெண்ட் அப்படின்னு சிங்குலர் Subject வந்திருக்கு, அதனால ஸ்டடீஸ் ஒய்யில் முடிஞ்சுன்னா ஐஇஎஸ்ன்னு மாற்றுறோம். ஸ்டூடெண்ட் ஈட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் ரீட்ஸ் அப்படின்னு வேர்போட எஸ் ஆட் பண்ணுறோம். அடுத்த சென்டென்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு இருக்கு, பன்மை ப்ளூரல் வந்துடுது, அதனால வேர்போட எஸ் ஆட் பண்ணல. இப்போ இந்த மூணு வாக்கியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி வைங்க, ஆன்சர் கண்டுபிடிச்சி வைங்க. அடுத்த வீடியோவில் நம்ம ஆன்சர் பார்க்கலாம். அதோட நான் சொன்ன மாதிரி ஈஸி லெவல்லேருந்து டிஃபிகல்ட்டி லெவல். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ என்ன ஆகும், ரெண்டு வார்த்தைகள்லேருந்து மூணு வார்த்தைகள், நாலு வார்த்தைகள், அஞ்சு வார்த்தைகள் அப்படின்னு அந்த சென்டென்ஸ் பெரிய சென்டென்ஸாக மாறும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்போ உங்களால் ஈஸியாக சென்டென்ஸ் ஃப்ரேமிங் பண்ண முடியும். அதில் எரர் வருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.